Hi, hello, welcome. ஒரு கிளி ஒரு குழந்தைய பெற்றெடுத்தது. அதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கிளி அந்த குழந்தைக்கு உணவளிக்குது. உண்மையாவே கிளி அந்த குழந்தைய பெற்றெடுத்ததா? கிளி தான் உண்மையான தாயா? வாங்க இந்த வீடியோ முழுமையா பார்க்கலாம். ஒரு சிறிய கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா தார் ரோட்லாம் இல்லாம ஒரு நல்ல ஒரு செம்மண் ரோடு தான் இருக்கு. எல்லாம் ஊர் மக்கள் எல்லாருமே அங்கங்கே உட்காந்து கதை பேசிட்டு, திண்ணையில உட்காந்து பேசுறது, அவங்கவுங்க கதையில பேசுறது, ஊர் கதைகளை பேசிட்டு இப்படி மக்கள் எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க. அந்த சிறிய கிராமத்துல ஒரு இரண்டு தம்பதியினர் இருந்தாங்க. அவங்க பேர் சுஷீலா, சூரஜ்பால். இந்த ரெண்டு தம்பதியினருக்குமே ஒரே ஒரு வருத்தம் மட்டும் தான் இருந்தது. அவங்க வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சும் அவங்களுக்கு ஒரு குழந்தை வர மட்டும் கிடைக்கவே இல்லை. சுஷீலாவும் சூரஜ்பாலும் மிகவும் அன்பானவர், ரொம்ப பாசமானவர். சுஷீலா எப்பவுமே என்ன பண்ணுவா, சாயங்கால நேரத்துல தன்னோட வீடு முற்றத்துல விளக்கேற்றுறது ஒரு வழக்கமா வச்சிருந்தாங்க. சுஷீலா தன்னுடைய ஒரு நாலு ஆடுகளை வச்சு மேய்க்கிறதும் அதுங்க அன்பா பாத்துக்கிறதும் செஞ்சுட்டு இருப்பா. கணவர் காட்டுக்கு ஆடு மேய்க்க போயிடுவாரு. சுஷீலா தான் வீட்டு வேலை எல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கணவர் வருகைக்காக காத்திருப்பாங்க. கணவர் வந்தோடனே அவங்க ரெண்டு பேரும் உணவு அருந்துவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இரண்டும் இந்த இரண்டு தம்பதியருக்கு ஒரே வருத்தம் என்னன்னா, தனக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு ஒரு வருத்தம் வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம கிராமத்து பெண்கள்லாம் அடிக்கடிக்கு கிண்டல் பண்ணுவாங்க, ஏன் சுசீலாக்கு மட்டும் கடவுள் இப்படி படைச்சிட்டாரு, ஒரு குழந்தை கூட இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிப்பாங்க. ஆனா சுசீலா எதையுமே வருத்தப்படாம அப்படியே சிரிச்சுட்டே வந்துருவாங்க அந்த இடத்த விட்டுட்டு. ஆனா சுசீலா தான் மனசுக்குள்ள தனக்கு ஒரு குழந்தைன்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. சுசீலாவை நல்லாவே புரிஞ்சுக்கிறாரு கணவர் சூரஜ்பால். அடுத்த நாள் என்ன பண்றாரு கணவர் சூரஜ்பால், சுசீலாவும் ஆடு மேய்க்க ஒன்னா கூட்டிட்டு போறாரு. காட்டுக்கு ரொம்ப தூரம் கூட்டிட்டு போறாரு. காட்டுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தூய்மையான காற்று, சத்தமே இல்லாம ஒரு நல்ல அமைதியா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டே இருக்காங்க. ஆடுகளை காட்டுல ஒரு இடத்துல கட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, ஆலமரத்தடியில உட்காந்து அவங்க சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை அழுற மாதிரி சத்தம் கேக்குது. சுஷீலா என்ன நினைக்கிறா, தனக்கு குழந்தை இல்லைன்றதுனால தான் நமக்கு இப்படி தோணுது அப்படின்னு நினைச்சிட்டு அமைதியா இருக்கா. சூரஜ் பாலுக்கும் கேக்குது. ரெண்டு பேருமே ரொம்ப அமைதியா கண்மூடி பாக்குறாங்க. ரெண்டு பேருக்கு கேக்குது. அப்ப ரெண்டு பேருமே கேட்டுக்கிறாங்க, உங்களுக்கு அந்த குழந்தை சத்தம் கேட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சுசீலா உங்களுக்கும் கேட்டுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கேட்டுக்கிறாங்க. ஆமா கேக்குதுன்னு உடனே ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, அந்த குழந்தை அழற சத்தத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எந்த திசையில வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயிட்டு இருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு அடியில ரொம்ப ஒரு அழகான குழந்தை இருக்கு. அந்த குழந்தை பார்க்கும் போது ஒரு தெய்வீக குழந்தை மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே சுசிலா உடனே சந்தோஷம், ஒரே அதிர்ச்சி அடைறா. சூரஜ் பாலும் சுசிலாவும் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. உடனே சுசிலா அந்த குழந்தையை தூக்குறா. ஒரு தாய் அன்போட அந்த குழந்தையை தூக்குறா. அவளுக்கு வந்து அந்த தாய் உணர்வெல்லாம் அந்த குழந்தை மேல காமிக்கிறா. எங்க இங்க பாருங்க குழந்தைன்னு சொல்லிட்டு சூரஜ் பால்ட்டையும் காமிக்கிறா. சூரஜ் பாலும் ரொம்ப சந்தோஷம் அடைறாரு. சுசிலாக்கு அந்த குழந்தை தூக்குனே ஒரு தாய்மையை அடைஞ்ச மாதிரி உணர்றாங்க சுசிலா. அப்ப ஒரு தாழ்ந்த குரல்ல வந்து சுசிலா சொல்றாங்க, கடவுளே என் பேச்சை கேட்டுட்டியா, எனக்கு ஒரு குழந்தையை கொடுத்துட்டியான்னு ரொம்ப சந்தோஷமா சூரஜ் பால்ட்ட பேசுறாங்க. ஒரு சாதாரண மனுஷன் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிறாங்க சுசிலாவும் சூரஜ் பாலும். அந்த கிளி வந்து திடீர்னு ஒரு மனித குரல்ல பேசுது. அவங்க ரெண்டு பேருமே திகச்சு போய் நிக்கிறாங்க, சுஷிலாவும் சூரஜ் பாலும். அப்புறம் சுஷிலா கொஞ்சம் பின்வாங்கினாங்க பின்னாடியே. ஏன்னா அந்த கிளி பேசணும்னா கொஞ்சம் சுஷிலா பயந்துட்டாங்க. அப்ப கிளி சொல்லுச்சு, என்னை பார்த்து பயப்படாத அப்படின்னு சொல்லுச்சு. அப்ப சூரஜ் பால் கேக்குறாரு, ஏன்னா நீங்க மனித குரல்ல பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சூரஜ் பால் கேக்குறாரு.
ஆம் அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்துட்டு, ஆ நான் கிளி இல்ல, நான் ஒரு ராணி, என் பேர் சந்திரவதி. ஒரு காலத்துல நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷனா தான் இருந்தேன். ஆனா சில சூழ்ச்சியால நான் இப்படி கிளியா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த கிளி. இப்போதைக்கு நான் உங்களுக்கு இதை மட்டும் தான் சொல்ல முடியும். என் குழந்தை நல்லபடியா வளருங்க. ஏன்னா நீங்க ரொம்ப கண்ணியமானவங்க, நல்லவங்க, ரொம்ப உண்மையானவங்க. நான் உங்களை பல நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, என் குழந்தை நல்லபடியா வளங்க அப்படின்னு சொல்றா. இந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டு ஒரு கிளி ஆலமரத்துக்கு மேல போய் உட்கார்ந்துருச்சு. சுஷீலாவும் சூரஜ் பாலும் ஒரே சந்தோஷத்தோட இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிச்சுன்னு காட்டை விட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அந்த குழந்தை மொத்த பார்த்து பார்த்து நடக்கிறாங்க. இப்படி அப்படியே காட்டை விட்டு வரும்போது கிராமத்துக்குள்ள நுழையிறாங்க. அப்ப கிராம மக்கள்லாம் கேக்குறாங்க, நீங்க போகும்போது தனியா தான் போனீங்க, ஆட்டோட தான் போனீங்க, எப்படி ஒரு குழந்தைய எடுத்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராம மக்கள் கேக்குறாங்க. என்ன இது எங்கேயாவது தூக்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்றாங்க. கிராம மக்கள் என்ன வேணா பேசிட்டு போட்டோம். ஆனா சூரஜ் பாலும் சுசீலாவும் ரொம்ப சந்தோஷமாவே போயிட்டு இருக்காங்க. கிராம மக்கள் பேசுறத பெருசாவே நினைக்கல. சூரஜ் பால் ரொம்ப சந்தோஷமாவும் சுஷீலாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க வாழ்க்கைக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷமா நினைக்கிறாங்க அந்த குழந்தைய. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு போய் அவங்க பெரிய திருப்தியோட இருக்காங்க. அந்த குழந்தைய கொஞ்சுறாங்க, செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைக்கு ஒரு பேரும் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பேர் சுர்ஜித். நாட்கள் இப்படியே போயிட்டே இருக்கு. சுஷீலாவும் சுர்ஜித் மட்டும் இல்லாம அங்க உள்ள பகுதி உள்ள அனைத்து மக்களுமே அந்த குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப அன்பை காமிக்கிறாங்க. நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. சுர்ஜித் நல்லா வளர்ந்துட்டான். அம்மாவுக்கு தேவையான வேலைகள்லாம் செய்யறான். அது மட்டும் இல்லாம எல்லாருமே அதிகமா நேசிக்கிறாங்க. சுர்ஜித் நல்லா வளர்ந்துட்டான். மிகவும் எளிமையாவும் இருக்கான், கண்ணியமாவும் இருக்கான், ரொம்ப கடின உழைப்பாளி இருக்கான். ஊர் மக்கள் எல்லாருக்குமே அவனை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எல்லாருமே அவனை மதிக்கவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா ஒன்று மட்டும் சுஷீலாவுக்கும் ஒரு மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. உண்மையான அடையாளத்தை சுர்ஜித் தெரிஞ்சு போனா தெரிஞ்சா நம்மளை வெறுத்துருவானு சொல்லிட்டு சுஷீலாவுக்கு ரொம்ப வருத்தம் எப்பவுமே இருக்கு. சுஷீலாவுக்கும் சுர்ஜித்துக்கும் வயதாயிடுச்சு. ஏன்னா சுஷீலாவுக்கு கொஞ்சம் நாட்கள் போக போக சுஷீலா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருக்காங்க. சுர்ஜித்தும் சூரஜ் பாலும் நல்லாவே பாத்துக்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பாத்துட்டு இருக்காங்க. இருந்தும் வந்து ஒரு நாள் ரொம்ப உடல்நிலை மோசமாயி சுஷீலா இறந்துட்டாங்க. சுஷீலா இறந்தோன்னா அந்த வீட்டு வெளிச்சமே போன மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. சூரஜும் சுர்ஜித்தும் ரொம்ப வருத்தமா இருக்காங்க. பல நாட்கள் கழிச்சு பல மாதங்கள் கழிச்சு சுர்ஜித்தும் ரொம்ப உடல்நிலை சரியில்லாம போயிட்டே இருக்காரு. இருந்தும் சூரஜ் பால் வந்து சுர்ஜித் கிட்ட தன்னோட நடந்த காலங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப உடல்நிலை மோசம் அடைஞ்சிட்டே வருது. அப்ப சுர்ஜித் போகாத, என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்றாரு. அப்ப சுர்ஜித் என்ன பண்றாரு, உடனே போய் மருத்துவரை அழைச்சிட்டு வராரு. மருத்துவரை அழைச்சிட்டு வந்தோடனே என்ன சொல்றாரு, ஒரு உடல்நிலை ரொம்ப மோசமா தான் இருக்கு, காலப்போக்குல வந்தவங்க எல்லாம் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்ப சுர்ஜித் பால் ஒரு விஷயத்த சொல்றாரு. எனக்கு ரொம்ப போக போக உடம்பு முடியாம இருக்கு, நான் கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன உண்மைப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னா, நான் உன்னோட உண்மையான அப்பா இல்லப்பா அப்படின்றாங்க. அப்பா அப்படி சொல்லாதீங்க, நீங்க தான் என்னோட அப்பா அப்படின்னு. இல்லப்பா உண்மையான அப்பா நான் கிடையாது, நானும் அம்மாவும் ஒரு தடவை காட்டுல ஆடு மேய்க்க போனோம். குழந்தை நீ அழுற சத்தம் கேட்டுச்சு காட்டுல. ஒரு ஆலமரத்துக்கு அடியில ஒன்னு நாங்க கண்டெடுத்தோம். உங்க அம்மா ஒரு கிளியா ஒரு ஆலமரத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க பேர் சந்திரவதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை சொல்லி முடிச்ச உடனே சூரஜ் பால் இறந்துடுறாரு. சூரஜ் பால் இறந்த உடனே சுர்ஜித் ரொம்ப அழறாரு, வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு. அப்ப சூரஜ் பால் இறந்த உடனே இந்த சடங்கெல்லாம் முடிஞ்சிட்டு என்ன பண்றாரு, சுர்ஜித்க்கு தான் சொந்த தாயை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அன்று இரவோட இரவா என்ன பண்றாரு, அந்த காட்டை நோக்கி நடக்கிறாரு. சூரஜ் பாலும் சுஷீலா நினைச்சு வருத்தப்பட்டுட்டு அழுதுட்டே தான் போறாரு. காடு முழுவதுமே அழுதுட்டே தான் போறாரு. போயிட்டே இருக்கும்போது ஒரு ஆலமரம் வருது. ஆலமரத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு கிளியை பாக்குறாரு. அந்த கிளி இந்த குழந்தைய பார்த்தோன்னே கீழே வந்து இறங்குது. அப்ப அந்த சுர்ஜித் என்ன பண்றான், அவன் தன்னோட ரெண்டு கையும் போட்டு வணங்கிட்டு நீங்க தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான்.
ஆமா சரி மகனே அப்படின்னு, நான் தான் உன் அம்மா, பல வருடங்களா நான் உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சுர்ஜித்துக்கு கண்ணுக்கு கண்ணீர் வழிய ஆரம்பிச்சிருச்சு. அவன் அம்மா எனக்கு என்ன ஆச்சுன்னு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஏன் நடந்தது, நீங்க எப்படி கிளியா மாறுனீங்க, எனக்கு எல்லா விஷயமும் எல்லா உண்மையும் எனக்கு சொல்லுங்க அப்படின்றாங்க. கிளி ஒரு ஆழ்ந்த மூச்சு எடுத்துட்டு பேசுது. ஒரு நீதியுள்ள ராஜா, ரொம்ப அன்பான ஒரு ராஜா. அவர் சபையில எப்பவுமே ஒரு அநீதி நடந்ததே இல்லை. அவரோட ஆட்சியில மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாவே இருந்தாங்க. எங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா தான் போகுது. நான் உங்க அப்பாவை ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆனா காலப்போக்குல நாங்க ரொம்ப சோகமா உணர்ந்தேன். ஏன்னா நான் வந்து கர்ப்பமாகல, எனக்கு குழந்தை இல்லை, என் கண்கள்ல இருந்து கண்ணீர் மட்டும்தான் வழிய ஆரம்பிச்சது. ராஜா எனக்கு எப்பவுமே ஆறுதல் சொல்லிட்டே தான் இருப்பாரு. அது மட்டும் இல்லாம வேலை செய்யறவங்க, பணிப்பெண்கள், சபையில எல்லாருமே வந்து தனக்கு குழந்தை இல்லைன்னு ராஜாவை ரொம்ப அவமானப்படுத்துனாங்க. ஆனா ராஜா அதை பெருசாவே எடுத்துக்காம ராணி கிட்ட வந்து குழந்தை இல்லைன்னா என்ன விட்டுட்டு போய் இதெல்லாம் பெருசாக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராஜா வந்து அது எப்பவுமே என்கிட்ட அன்பால மறைக்க தான் முயற்சி பண்ணிருக்காரு. ராஜாக்கு இன்னொரு திருமணம் பண்ணுங்கன்னு நிறைய பேர் மந்திரி சபைகளை எல்லாருமே சொல்றாங்க. ஒரு வாரிசு தேவை, நீங்க இரண்டாவது திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரொம்ப கம்பல் பண்றாங்க. இருந்தும் ராஜாவுக்கு விருப்பமே இல்லாம வாரிசு ஒரு காரணத்துக்காக தாராவதின்ற ஒரு பெண்ணை திருமணம் பண்றாரு. தாராவதி ரொம்ப அழகா இருந்தாங்க. மிகவும் ஒரு பெரிய லட்சியம் கொண்டவளா இருந்திருக்காங்க. தாராவதி எப்பவுமே என்ன மரியாதையா நடத்துவாங்க, எப்போ மரியாதையா பேசுவாங்க. தாராவதிக்கு என் மேல போறாம இருந்திருக்கு. அதாவது அவள் ஒரு ராணியா ஆகணும்னு நினைச்சிருக்கா. எனக்கு அவ என்னமோ மனசுக்குள்ள நினைக்கிறான்றது எனக்கு தெரியல. நான் எப்பவும் போல இயல்பா தான் தாராவதி கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க சந்திரவதி. ஆனா தான் மனசுக்குள்ள ராணி ஆகணும்ன்ற உள்ள அந்த நெருப்பு தாராவதிக்கு எப்பவுமே எரிஞ்சிட்டே தான் இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ண, நான் கருவுற்றிருந்தேன். அந்த கருவுற்ற செய்தி கேட்டோன்னு ராஜா அம்ரித் சிங்க்கு ஒரே சந்தோஷம். ஊர் மக்கள் எல்லாருக்குமே வந்து அந்த நற்செய்தியை சொன்னாரு. ஒரு சூரியன் பிரகாசிப்பது போல இருந்தது அந்த நாடி. ஆனா தாராவதிக்கு இதெல்லாம் பார்க்க பொறுமையே இல்லை. அவ உணர ஆரம்பிச்சா, இந்த குழந்தை வாரிசா ஆயிடுச்சுன்னா நான் எப்போதுமே ராணி ஆக முடியாது உணர ஆரம்பிச்சா. இதை சொன்னோன்னே சுர்ஜித் முகத்துல ஒரு பதற்றம் தெரியுது, அடுத்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு. தாராவதி ஒரு தாந்திரிகக்காரங்கிட்ட போயிட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி நான் ராணி ஆகணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கெஞ்சி கேட்டு அழுது ஒரு தாயத்தை வாங்கிட்டு வந்தா. அப்ப அந்த தாந்திரிகக்காரங்கிட்ட இது எப்படி கட்டணும்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்ப அந்த தாந்திரிகன் சொல்றாரு, இந்த தாயத்தை அவ கையில கட்டினா அவ கிளி மாதிரி ஆயிடுவான், உன்னோட அரண்மனைக்குள்ள எப்பவுமே அவளால நுழைய முடியாது, அப்படி மீறி அதை நுழைந்தா அவ சாம்பல் ஆயிடுவா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன், உன்னோட குழந்தைய நான் உன்னை கொஞ்சிட்டு இருந்தேன். அப்ப தாராவதி கையில ஒரு தாயத்தை எடுத்துட்டு நம்மளுடைய அறைக்கு வந்திருந்தாங்க. அறைக்கு வரும்போது சொல்றாங்க, இந்த தாயத்தை கையில கட்டிக்கோங்க, உங்களுக்கும் குழந்தைக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. தாராவதியோட பேச்சை கேட்டுட்டு நான் நம்ம குழந்தைக்கும் நமக்கும் நல்லதா செய்ய வந்திருக்கா தாராவதின்னு நினைச்சிட்டு நான் என்ன பண்ணேன், அந்த கையில அந்த தாயத்தை கட்டிட்டேன். கையில காயத்தை கட்டின எனக்கு ஒரு மாதிரி மூச்சு விட முடியாம கஷ்டமா இருந்தது, ரொம்ப சிரமமா இருந்தது. எரியும் உணர்வை நான் உணர்ந்தேன். உணர்ந்துட்டு பார்த்தேன் அப்படின்னா நான் கிளியா மாறிட்டேன். கிளியா மாறினதா தாராவதி சொல்றா, நான் தான் இந்த ராஜ்யத்துக்கு ராணியா இருக்கணும், நீ எப்பவுமே ராணியாக முடியாது, அரண்மனை விட்டு வெளியேறிடணும், இந்த அரண்மனையில மறுபடியும் நுழையணும்னு நினைச்சேன்னா நீ சாம்பல் ஆடுவேன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நான் ரொம்ப வேதனைப்படுறேன், கத்துறேன், போறேன், அங்குள்ள காவலாளிகிட்டலாம் அழுகுறேன். ஆனா யாருமே என்ன எதுவுமே புரிஞ்சுக்கல, வேற வழி இல்லைன்றதுக்காக நான் அந்த அரண்மனை விட்டு வெளியேறி வந்துட்டேன். இப்ப கூட என் குழந்தைய விட்டுட்டு போறேன்னு நான் ரொம்ப மன அழுத்தத்தோட தான் வந்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவதி அழுதுட்டே சொல்லிட்டு ஒரு பெரும் மூச்சு சொல்றாங்க. மறுநாள் என்ன சொல்றாங்க, உங்க அப்பா கிட்ட போய் ஏன்னோ சந்திரவதி இறந்துட்டாங்க, திடீர்னு எங்கேயோ போய் இறந்துட்டாங்க, உங்க குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றா. ராஜா வந்து இந்த சோகத்திலேயே மூழ்கிட்டாரு.
ராஜா அந்த சோகத்தை மூழ்ந்ததால என்ன பண்றா, தாராவதி ராணி இறந்ததா ஒரு அறிக்கையை விடுறா. அப்ப அமிர்த் சிங்க்கு ஒரு ரகசிய அறையில மாத்திடுறா. தாராவதியை ராணியா அந்த ராஜ்யத்துல உட்கார்றா. அது மட்டும் இல்லாம மறுநாள் காட்டுல பார்த்தா அப்படின்னா உன்னை குழந்தை எடுத்துட்டு வந்து உன்னை ஒரு ஆலமரத்து கடியில வந்து போட்டுடுறா. அப்ப நான் உங்ககிட்ட கெஞ்சுறேன், என் குழந்தைய தயவு செய்து கூட்டிட்டு போய், இப்படி விட்டுட்டு போகாதான்னு சொல்லிட்டு புடவையெல்லாம் பிடிச்சி கெஞ்சுறேன். ஆனா தாராவதி ரொம்ப சந்தோஷமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டா. எனக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு புரியல. உன்னை பக்கத்துல இருக்கேன், ஆனா என்னால உன்னை அணைக்க முடியல, தூக்க முடியல, ஒரு வருத்தம் வேதனையில நான் இருக்கேன், ரொம்ப ஆணவமா சிரிச்சுட்டே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிளி சொல்லும் போது சுஜித் ரொம்ப அழுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனைப்படுறாரு. அப்ப கிளி என்ன பண்ணுது அப்படின்னா தன்னுடைய ரெக்கையால அழகா அவர் தொட்டு தொட்டு பாக்குது. இதை பத்தி நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாத அப்படின்னு சொல்லுது. அப்ப சுஜித் கேக்குறாரு, அம்மா நீங்க பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு நான் என்னம்மா செய்யணும் அப்படின்னா, உங்க அப்பா நேர்ல வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா மட்டும்தான் நான் நல்ல பழைய நிலைமைக்கு திரும்ப முடியும், இல்லைன்னா அந்த அரண்மனை பக்கத்தை என்னால வரவே முடியாது, நான் அந்த அரண்மனைக்குள்ள நுழைய முடிஞ்சா நான் சாம்பல் ஆயிடுவேன் அப்படின்னு உடனே, சரிங்கம்மா இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நீ அரண்மனைக்கு போ, உங்க அப்பாவை எப்படியாவது கூட்டிட்டு வா, ஆனா அந்த அந்த தாராவதி மிக மோசமானவ, அவகிட்ட பார்த்து பத்திரமா நடந்துக்கோ அப்படின்றாங்க. அப்ப அம்மா சொல் பேச்சு கேட்டு சுர்ஜித் என்ன பண்றான், அந்த காட்டுலயே இருட்டோட இருட்ட என்ன பண்றான், அரண்மனை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கான். எப்படியோ நைட்டு முழுவதும் நடந்துட்டே இருக்கான். விடியற் காலையில அரண்மனையை அடைஞ்சிட்டான். இந்த அரண்மனை இவ்வளவு பெருசா இருக்கே, இதுக்குள்ள நம்ம எப்படி நுழையிறதுன்னு யோசனை பண்றான் சுர்ஜித். அப்ப என்ன பண்றான், அங்க உள்ள வேலையாட்கள்கிட்ட வணக்கம் கூறி, ஐயா எனக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த அரச சபையில உள்ள ஊழியர் என்ன பண்றாரு, தாராவதி ராணி கிட்ட கூட்டிட்டு போய் காமிக்கிறாரு. அம்மா நீங்க வேலையாட்களுக்கு வேலை வேணும்னு சொல்லுங்க, இந்த ஆள் வந்திருக்கான், உங்களுக்கு வேலைக்கு எடுத்துக்கலாமான்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. தாராவதி சுர்ஜித்தை பாக்குறான். இவன் சுர்ஜித் நல்லா கடின உழைப்பான், உடம்பு கட்டு மஸ்தா இருக்கும், இந்த வேலைக்காரன் நல்லா தான் இருப்பான், சரி வச்சுக்கோங்க அரண்மனைக்குன்னு சொல்றான். ஊழியர்கள் தட்டுப்பாடு இருக்கவே அவங்களும் வேலைக்கு எடுத்துடுறாங்க. அப்ப என்ன பண்றான், ஒரு ஒரு நாள் எல்லாருக்கும் உதவி பண்றான். நிறைய நம்பிக்கை தன்மையை உருவாக்கிக்கிறான் சுர்ஜித். வேலை பல அதுவா இருந்தா இவனா போய் எடுத்து எடுத்து செய்யறான். எல்லாருக்கும் சுர்ஜித் மேல ஒரு நல்ல நம்பிக்கை வந்துருச்சு. அப்ப சுர்ஜித் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரகசிய அறையை போய் பாக்குறான். இந்த எந்தெந்த அறையெல்லாம் என்னென்ன அறை இருக்குன்னு ஒரு ஒரு அறையா பார்த்து வச்சுக்கிறான். இப்படியே பார்த்துட்டு என்ன பண்றான், ஒரு நாள் ராஜா இருந்த ரகசிய அறைக்கு போறான். ரகசிய அறைக்கு உள்ள போயிட்டு பாக்குறான். அந்த ராஜா பாத்தீங்கன்னா நல்லா வயதான தோற்றம் அடைஞ்சு முடியெல்லாம் நரைச்சு போயிருக்கு. அப்ப யார் பண்ணி என்னையும் காப்பாத்துறேன்னா, நீங்க வெளியில வாங்கப்பா, சீக்கிரமா வா அப்படின்னாங்க. நீ யாருன்னு சொல்லுப்பா அப்படின்ற அவர் கேக்குறாரு. அப்பா நான் தான் உங்க மகன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சந்தோஷப்படுறாரு. நீ தான் என் மகனா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. நீங்க சந்தோஷப்பட்டு எதுவும் இங்க கேள்வி கேட்காதீங்க, நம்ம சீக்கிரமா வெளியேறணும், வெளியேறி நம்ம அம்மாவை போய் காட்டுல போய் பார்க்கணும், நீங்க சீக்கிரமா வெளியேறணும் வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுர்ஜித் ராஜாவை கூட்டிட்டு வரான் வெளியில. அப்ப காவலாளிகள் சிலர் அவர் அவங்கள தடுக்கிறாங்க. அப்ப அந்த முன்னணி காவலாளிகள் மன்னனை பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். முன்னணி காவலாளிகள்லாம் சொல்றாங்க, இல்ல நீங்க இந்த ராஜ்யத்துக்கே ராஜா, யாரும் அவர் தடுக்க கூடாது, அவர் வெளியே போகட்டும் விடுங்கன்னு சொன்ன உடனே ஒரே சந்தோஷமா என்ன பண்றாங்க, சுர்ஜித்தும் ராஜாவும் வெளியில போயிடுறாங்க. வெளியில போய் காட்டை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சந்திரவதி இவங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. அப்ப சுர்ஜித் சொல்றான், அப்பா இவங்க தான் நம்ம அம்மா. ஆனா என்னது கிளி ஒரு அம்மாவா? ஆமாப்பா, தாராவதி செய்த சூழ்ச்சியால அம்மா கிளியா மாறிட்டாங்க, நீங்க அவங்கள திருமணம் பண்றேன்னு சொன்னா மட்டும்தான் அவங்க பழைய நிலைமைக்கு வராங்கப்பா அப்படின்னா. கண்டிப்பா என் மனைவி சந்திரவதி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவ மிகவும் அன்பானவள், என்னை ரொம்ப நேசிப்பவள், அவளை போய் நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லுவேன், அவளை எப்ப வந்தா எப்பவுமே நான் அவளை தான் திருமணம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே திடீர்னு அந்த கிளி என்ன பண்ணுது, திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படுது. மஞ்சள் நிறம் போல தோணுது. ஒரு மனித உருவம் வந்துடுது. அந்த பார்த்தீங்கன்னா சந்திரவதி ஒரு வயதான தோற்றத்தோட இருக்காங்க. முடியெல்லாம் நரைச்சு போயிருக்காங்க. இதை பார்த்த உடனே சுர்ஜித் ஒரே சந்தோஷம். அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்ப மன்னன் என்ன சொல்றாரு, வாங்க நம்ம ராஜ்யத்தை நம்ம அடையணும், நம்ம குழந்தையும் வந்துருச்சு, நம்ம ராஜ்யத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரவதி, ராஜா அம்ரித் சிங்கும் சுர்ஜித் மூணு பேருமே என்ன பண்றாங்க, அரண்மனை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ராஜாவை பார்த்தோன்னே அங்க உள்ள மக்கள் எல்லாருக்குமே ஒரே சந்தோஷம். ராஜா போய் தாராவதியை பாக்குறாங்க. தாராவதியை பார்த்தது, எங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அநீதி செஞ்சிருக்க, அதனால நீ இந்த இடத்துல நீ உட்காரவே கூடாது. அப்ப என்ன பண்றாங்க, காவலாளியை கூப்பிடுறாரு ராஜா. காவலாளியை கூப்பிட்டு எந்த காட்டுல என் குழந்தைய எடுத்துட்டு போய் விட்டாலோ அதே காட்டுல இவளை விட்டுடுங்க அப்படின்றாங்க. தாராவதி ராஜா காலில் விழுந்து ரொம்ப கெஞ்சரா, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்புதான்றா. இல்ல இல்ல, நீ எங்களுக்கு செஞ்ச பெரிய அநீதி செஞ்சிருக்க, உன்னால நாங்க எல்லாருமே இவ்வளவு வருஷமா பிரிஞ்சிருந்தோம், பெரும் துன்பம் அனுபவிச்சோம், அதெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா. உடனடியா காவலாளர் கூப்பிடுறா, அந்த காட்டு கூட்டிட்டு போய் சீக்கிரமா வெட்டுங்கன்னு சொல்லிட்டு அவர் ஆணையிடுறாங்க. காவலாளியை அவளை கூட்டிட்டு போறாங்க. சில காலங்கள் கழித்து என்ன பண்றாரு, தன்னோட வாரிசு இவர் தான் சொல்லிட்டு ராஜ்யத்தை விட்டு கொடுத்து சுர்ஜித் தான் ராஜாவா அந்த நாட்டை செஞ்சுட்டு இருக்காரு. சுர்ஜித்தும் அம்ரித் சிங் போல அநீதி இழக்காம ஒரு நல்ல ராஜ்யத்தை பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஊர் மக்கள் எல்லாருக்குமே சுர்ஜித்தை ரொம்ப பிடிச்சது. ஏன்னா அவரோட பேச்சுல ஒரு மென்மை எல்லாமே இருந்தது. ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க சுர்ஜித் ராஜாவா ஆனதுக்கு அப்புறம். அநீதி இழைச்ச தாராவதிக்கு ஒரு நல்ல தண்டனை கிடைச்சது. எப்பவுமே அநீதி ரொம்ப நாள் நீடிச்சிருக்காது, நீதி மட்டும்தான் வெல்லும். கடைசியில நீதி வென்று சுர்ஜித் சிங் ராஜாவாயிட்டாரு. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.